ரியாலிட்டி ஷோஸ்ல கிங்கா இருந்த vijay tv இப்போ சீரியல் மூலமாவும் கெத்து காமிக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. சீரியல் மூலமா suntv டிஆர்பியா பல டைம் முறியடிச்சு டாப் இடத்துக்கு வந்திருக்காங்க vijay tv. ஆனா ஒரு சில வாரத்துல விஜய் டிவியோட சீரியல்ஸ் டாப் ஃபைவ்ல வரது கூட தடுமாறுது. காரணம், டாப் ஃபைவ்ல இருக்கிற suntv serial செம்ம விறுவிறுப்பா கதை போயிட்டு இருக்கு. விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆகிற siragadikka aasai, pandian stores, ayyanar thunaiன்னு பல சீரியல்ஸ் மக்கள் கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் வாங்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம தெலுங்கு சின்ன திரையில சம ஹிட் அடிச்ச மகுவா ஓ மகுவா அப்படின்ற சீரியலோட ரீமேக் இப்ப விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. magale en marumagale அப்படின்னு பேர் வச்சிருக்கிற இந்த சீரியல்ல ரேஷ்மா பசுபுலேட்டியும் வர்ஷினியும் முக்கியமான ரோல்ல நடிக்கிறாங்க. இந்த ரீமேக் சீரியலை தொடர்ந்து விஜய் டிவில இன்னொரு சீரியல் ரீமேக் ஆக போகுது. ஸ்டார் சுவர்ணா டிவில டெலிகாஸ்ட் ஆகிற ரொமான்டிக் சீரியலான நின்னா ஜோதி நன்னா காதி அப்படின்ற சீரியல் தான் இப்ப விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஆனா தயாரிப்பு நிறுவனம் நடிகர்கள் பத்தின எந்த அப்டேட்டுமே சொல்லல. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா தான் ஆக்ட்ரஸ் வினுஷா ஹீரோயினா நடிக்கிற சுட்டும் விழி சுடரே அப்படின்ற புது சீரியலோட ப்ரோமோவை vijay tv release பண்ணியிருந்தாங்கன்றது நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.